இந்த காளியம்மன் பட்டி காளியம்மன் தெற்கு பார்த்து அம்பாள் வந்து இருக்கிறாங்க. அது மிக மிக வந்து ஒரு உசிதமான ஒரு அமைப்பு. அம்பாள் வந்து பக்த கோடிகள் எல்லாம் எல்லையில இருந்து கொண்டு எல்லா பக்தர்களுக்கும் நலனை வழங்குகின்ற தெய்வமாக விளங்குகின்றார். இந்த அம்மாவுக்கு கௌசிகை என்று கூட ஒரு பெயர் உண்டு. கௌசிகைன்னா கருமை நிறத்தை உடையவள். அந்த அம்மா எதற்காக தோன்றினார் என்று பார்த்தால் சும்பன் நிசும்பன் ரெண்டு பேர், இரண்டு அசுரர்கள் சும்பன் நிசும்பன் என்று பாதாள உலகத்திலிருந்து அந்த இரண்டு அசுரர்கள் மண்ணுலகத்துக்கு வருகிறார்கள். மண்ணுலகத்துக்கு வருகின்ற அவர்கள் பிரம்மதேவரை நோக்கி நெடுங்காலம் தவம் பண்றாங்க. நெடுங்காலம் தவம் செய்கின்ற பொழுது பிரம்மதேவர் வந்து பிரதட்சணமாகி கேட்கிறார், உங்களுக்கு என்னப்பா வேணும்னு கேட்டார். சுவாமி, எங்களுக்கு மரணமே வரக்கூடாது. அதுக்கு பிரம்மதேவர் சொன்னாரே, மரணமே வராதவங்க யாரும் கிடையாது. இந்த உலகத்துல தோன்றிய எல்லாமே ஒரு நாள் அழிந்தாக வேண்டும், அதுதான் விதி. சூரிய பகவானே காலையிலே கிழக்கிலே உதயமாகி மேற்கில போய் சூரிய பகவான் மறைகிறார். அன்றாடம் தோன்றுவது அன்றாடம் மறைவது, அவருக்கே அதுதான் விதின்னும் போது நாமெல்லாம் நமக்கும் அதே விதி பிரகாரம் தோன்றுதல் மறைதல் என்பது எல்லாருக்கும் ஒரு பொருத்தமான ஒன்று. அதை யாரும் வந்து தவிர்க்க முடியாது. உனக்கு வரம் கொடுக்குற எனக்கு கூட மரணம் என்பது வரும்னார் பிரம்மதேவர். வேண்டுமென்றால் நீங்க விரும்புற மாதிரி கேளுங்க, உங்களுக்கு நான் வரம் கொடுக்குறேன்னார். அப்படின்னா சுவாமி, ஒரு பெண்ணாலே எங்களுக்கு மரணம் வரணும். ஏன்னா எந்த பெண்ணு வந்து சண்டை போடுறது வரப்போறா, அதனாலே ஒரு பெண்ணாலே எங்களுக்கு மரணம் வர வேண்டும் என்று வரத்தை வாங்கினார். அப்படியே ஆகட்டும் வரம் கொடுத்துட்டார். வரம் கொடுத்த உடனே இந்த சும்பனும் நிசும்பனும் தேவர்களுக்கெல்லாம் பல துன்பங்களை வழங்குகிறார்கள். தேவர்கள்லாம் எங்க இருக்கிறாங்களோ அவங்க இருக்கிற இடத்துக்கெல்லாம் ஓடி போய் யாகம் நடத்துகிற முனிவருடைய யாகத்தை கெடுக்கிறது. அந்த யாக குண்டங்களிலே நல்ல தூய்மையான சமத்துக்களை அற்புதமான பொருள்களை எல்லாம் யாக குண்டத்தில் சொரிந்து பூஜை செய்து அந்த இடத்துல போய் ரத்தத்தை எடுத்துட்டு போய் ஊத்துறது. இப்படி எத்தனையோ இடர்பாடுகளை முனிவர்களுக்கும் தேவர்களுக்கும் வழங்குகிறார்கள். இவருடைய அமைச்சராக ரத்த பீஜன், முண்டாசூரன் இவங்கெல்லாம் வந்து இந்த சும்ப நிசும்பனுடைய அமைச்சர்கள். ஒரு முறை தேவலோகத்துக்கு செல்கிறார்கள். தேவலோகத்திலே சென்று தேவேந்திரனோடு சண்டையிட்டு அந்த தேவேந்திரனையே தேவலோகத்தை விட்டு விரட்டிட்டு 1000 வருடங்களுக்கு மேல் அந்த தேவலோகத்தை இவர்கள் ஆட்சி புரிந்து கொண்டு வருகிறார்கள். அப்படி ஆட்சி புரிந்து கொண்டு வருகின்ற பொழுது தேவர்கள்லாம் ஒன்று சேர்ந்து பிரம்மதேவரிடத்தில் வருகின்றார்கள். ஐயா பிரம்மதேவா, நீங்க தானே வந்து இந்த சும்ப நிசும்பனுக்கு வரம் கொடுத்தீங்க. நீங்க கொடுத்த வரத்தாலே அந்த சும்ப நிசும்பனும் தேவர்களையும் மனிதர்களையும் முனிவர்களையும் பிற ஜீவராசிகளையும் எத்தனை எத்தனை துன்பம் தர முடியுமோ கணக்கே இல்லை அவங்க கொடுக்குற துன்பத்துக்கு. இதுக்கெல்லாம் ஒரு முடிவு கிடையாதா? இதுக்கு ஒரு முடிவு செய்வதற்கு ஏதாவது ஒரு வழி செய்யுங்க என்று சொல்லுகின்ற பொழுது பிரம்மதேவர் சொன்னார், வாங்கப்பா நாமெல்லாம் சென்று நாம் அனைவரும் சென்று மகாதேவியாக விளங்கக்கூடிய அம்பாளிடத்தில் வழிபாடு செய்யலாம் என்று திருக்கைலாய மலை வருகின்றார்கள். அந்த திருக்கைலாய மலையிலே மகாதேவியாக விளங்கக்கூடிய அம்பாளிடத்திலே அண்டநாயகி அங்காளி அந்தரி அபிராமி அம்பை அம்பிகை அமலை ஆதிஜோதி அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி அநாதே ரட்சகே ஆரணே பூரணே காரணே பூரணே உத்தமே உமை கபாலே கல்யாணி கௌமாரே காயத்ரி காலே குண்டலே குணவதே சண்டி சாமுண்டி சாயகி சாம்பவி சங்கரி சமலை சாமலை சத்தை சைலநாரி சர்வேஸ்வரி நீலே திரிசூலே திரிபுரை ஸ்ரீ அம்பிகை பரமதே பஞ்சமி பயங்கரி பவதேவதே ஓம் சக்தி ஓம் ஆதிபராசக்தி என்று அம்பிகையுடைய திருவடிகளை வேண்டி வழிபாடு செய்கின்ற பொழுது மகாதேவி வந்து தோன்றினாள். நாயகி நான்முகி நாராயண கை நளின பஞ்சை சாயகி சாம்பவி சங்கரி சாமலை சாதினச்சே வாயகி மாலினே வாராகி சூலினே மாதங்கி என் தாயாகி ஆதி உடையால் சரணம் மரணமக்கே அம்மா. அம்பாளுடைய பாதத்தை இப்படி வழிபாடு செய்கின்றார்கள் தேவர்களும் முனிவர்களும் ரிஷிகளும் மகான்களும். இந்த சும்பை நிசும்பனுடைய துன்பத்திலே இருந்து எங்களுக்கு விடுதலை தாருங்கள் தாயே என்று அம்பாளை போற்றி வழிபாடு செய்கின்ற பொழுது அம்பிகை மகாதேவி பார்த்தால், தேவர்களே கவலைப்படாதீங்க, உங்க கஷ்டங்களை எல்லாம் நான் தீர்ப்பேன் என்று அம்பாளுடைய உடம்பிலே இருந்து ஒரு சக்தி உருவானது. அந்த மகாதேவி ஆதிபராசக்தியினுடைய தேகத்திலிருந்து ஒரு சக்தி கருமை நிறத்தில் உருவாகிறது. அவளுக்கு கௌசிகைன்னு பேர். கருமை நிறத்தை உடையவள். பயங்கரமான, பார்க்கிற பொழுதே அச்சத்தையும் பயத்தையும் தரக்கூடிய பயங்கரமான வடிவத்தோடு காளிகாம்பாள் வந்து தோன்றினால். அந்த அம்மாவுக்கு காளின்னு பேரு, அங்காள பரமேஸ்வரின்னு பேரு. அந்த அம்மாவுக்கு எல்லையிலே விளங்கக்கூடிய காளியாக, ஊருக்குள்ளே விளங்குகின்ற தெய்வமாக, காவல் தெய்வமாக, அரக்கர்களெல்லாம் அடித்து மக்களை எல்லாம் வாழ வைக்கின்ற தெய்வமாக மகாதேவியுடைய உடம்புல இருந்து அந்த கௌசிகை வெளிப்பட்டாள். வெளிப்பட்ட உடனே தேவர்கள்லாம் பார்த்தார்கள், அம்மா இவர்கள் தான் எங்க குறைய தீர்க்க போறாங்களா, இவங்க தான் உங்க குறைய தீர்க்க போறாங்க. அந்த சும்பை நிசும்பனை அழித்து உங்களுக்கு நல்ல அருளை தரப்போகின்றார்கள். இந்த அம்மா தான் வந்து உங்க குறையை தீர்க்க போகிறாள். அம்மா காளி, நீ சென்று அந்த சும்ப நிசும்பனை அடித்து நீ தேவர்களுக்கும் முனிவர்களுக்கும் ரிஷிகளுக்கும் மகான்களுக்கும் நன்மை சேருகின்ற வகையிலே நன்மையை செய்வாய் என்றவுடன் அங்கிருந்து அந்த காளிகாதேவி வருகிறாள். காளிகாதேவி வருகின்ற பொழுது காளிக்கு துணையாக சாமுண்டியும் வருகிறாள். மகாதேவியினுடைய இன்னொரு சக்தியாக வெளிப்பட்டவள் சாமுண்டி. இன்னொரு சக்தியாக வெளிப்பட்டு சாமுண்டியும் வருகிறார். இப்பொழுது இந்த காளிய சாமுண்டியும் சும்ப நிசும்பனை அழிப்பதற்காக வருகின்றார்கள். ஒரு நந்தவனத்திலே இருந்து கொண்டு இவர்கள் இருவருமாக அற்புதமாக இந்த காளியம்மா பாடெல்லாம் பாடி அற்புதமாக ஒரு புஷ்ப நந்தவனத்தில் மலர்கள் நிறைந்திருக்கின்ற நந்தவனத்தில் பாடல் பாடிக்கொண்டிருக்கிறார். இந்த சத்தம் ரத்த பீஜன் என்ற அமைச்சன் காதுல விழுது. அவன் நேரா வந்து பார்க்கறான். இந்த பெண்ணு இவ்வளோ அழகா இருக்கிறாளே, இவளை பற்றி நம்ம ராஜா இடத்துல போய் சொன்னா நமக்கு நிறைய பரிசு கொடுப்பார் நம்ம ராஜா. அவர் இடத்துல போய் சொல்லலான்னு சொல்லிட்டு நேரா சும்ப நிசும்பன் இருக்கிற இடத்துக்கு போனான். சும்ப நிசும்பன் இருக்கிற இடத்துக்கு ஓடி போய் சொன்னான், மகாராஜா. என்னப்பா? மகாராஜா, உங்களுக்கேற்ற அழகியை நான் கண்டுவிட்டேன். எனக்கேற்ற அழகியை கண்டுட்டியா? எங்க பார்த்த? உங்களுக்கு ஏற்ற அழகி அது ஒரு அந்த நந்தவனத்தில் இருக்கிறா. உங்களுக்கு ஏற்ற அழகி, அவளுக்கேற்ற கணவர் நீங்க தான். அதனாலே அவளும் நீங்கள் மணம் செய்து கொண்டு வாழ வேண்டும் என்பதே எனக்கு விருப்பமான செய்தின்னு சொன்னான் அந்த ரத்த பீஜை. இவன் சொன்ன உடனே, இப்பொழுதே அவளை நான் மணம் பேசி முடிக்கிறேன், என்ன சொல்லுகிறாய்?